1622ஆம் ஆண்டு முதல் 1635ஆம் ஆண்டு காலகட்டத்தில் ஆண்ட தளவாய் சேதுபதி காத்தத்தேவர் என்ற கூத்தன் சேதுபதி கால செப்பேடு ஒன்றில் தலைமன்னார் வரை சேதுபதி அதிகாரத்துக்கு உட்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாடு ஆங்கிலேயரின் காலனி ஆட்சிக்கு உட்பட்ட பிறகு 1803ஆம் ஆண்டு சென்னை மாகாணத்தில் ஜமீன்தாரி முறை கொண்டு வரப்பட்டது. அப்போது சேதுபதி அரச வாரிசு 1795 காலகட்டத்தில் முத்துராமலிங்க Sethupathi mannar பல ஆண்டுகள் சிறையில் இருந்த நிலையே மரணமுற்றார். அவர் இல்லாத நிலையில் அவருடைய தமக்கையான ராணி மங்களேஸ்வரி நாச்சியாரை கிழக்கிந்திய கம்பெனியர் ஜமீன்தாராக்கினர். அவர் 1803 முதல் 1812ஆம் ஆண்டு வரை நிர்வாகம் செய்தார். கச்சத்தீவு ராமநாதபுரம் ஜமீனுக்கு உரியது என்பதை விக்டோரியா மகாராணி தனது பிரகடனத்தில் கூறியிருந்ததை Ilangai அமைச்சரவை செயலராக இருந்த PB Pieris என்பவர் 1936-40ஆம் ஆண்டுகளில் நில அளவை துறையில் இருந்தவர் கூறி பதிவு செய்துள்ளார். 1972ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட விவரச் சுவடி, அதற்கு முன் ராஜா ராமராவ் வெளியிட்ட ராமநாதபுரம் மாவட்ட மானுவல், 1915, 1929 மற்றும் 1933ஆம் ஆண்டுகளில் வெளியிடப்பட்ட ராமநாதபுரம் மாவட்ட புள்ளி விவரங்கள் அடங்கிய பின்னிணைப்பு, 1899இல் AJ Stewart எழுதிய சென்னை ராசதானியில் உள்ள திருநெல்வேலி மாவட்ட மானுவல் போன்ற பல்வேறு ஆதாரங்களை கொண்டு வெளியிடப்பட்டது. அதில் ராமேஸ்வரத்துக்கு வடகிழக்கே 10 மைல் தொலைவில் கச்சத்தீவு இருக்கிறது என்றும், ஜமீன் ஒழிப்புக்கு முன்னர் ராமநாதபுரம் அரசர் இந்த தீவை தனி நபர்களுக்கு குத்தகை விட்டு கொடுத்து கொண்டிருந்தார் என்றும், இந்த தீவின் சர்வே எண் 1250, பரப்பளவு 285.20 ஏக்கர் என்றும், இந்த தீவு ராமேஸ்வரம் கர்ணத்தின் அதிகார எல்லைக்கு உட்பட்டது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ராமநாதபுரம் வட்டத்தில் உள்ள தீவு என்று கச்சத்தீவை குறிக்கிறது. இவையெல்லாம் கச்சத்தீவு மீது இந்தியாவுக்கு உள்ள உரிமைகளுக்கு சான்றாக விளங்குகின்றன. 1974 மற்றும் 1976ஆம் ஆண்டில் காங்கிரஸ் பிரதமர் இந்திரா காந்தி இந்திய அரசுக்கு சொந்தமான கச்சத்தீவை Ilangai க்கு ஒப்பந்தம் மூலம் கொடுத்தது. இந்த ஒப்பந்தங்களில் ஒப்பந்த திகதியிலிருந்து 10 வருடங்களுக்கு இந்திய மீனவர்கள் தீவு பகுதியில் மீன்பிடிக்கவும், வலைகளை காய வைக்கவும், வழிபாடு நடத்த தீவுக்கு சென்று வருவதற்கும் அனுமதி இருக்கிறது. ஆயினும் 10 வருடங்களுக்கு பின் இந்த அனுமதி இல்லாத நிலையில் இந்திய மீனவர்கள் எல்லை தாண்டுகிறார்கள். 1960ஆம் ஆண்டைய உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முற்றிலும் முரணாக நாடாளுமன்றத்தின் இரு அவைகளின் ஒப்புதல் இல்லாமல் இந்தியா மற்றும் Ilangai க்கு இடையே 1974 மற்றும் 1976ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட ஒப்பந்தங்கள் வாயிலாக கச்சத்தீவு Ilangai க்கு தாரவார்க்கப்பட்டிருக்கிறது என்று கூறி 2008ஆம் ஆண்டு முன்னாள் அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா உச்சநீதிமன்றத்தில் மனு செய்துள்ளார். தமிழக சட்டசபையில் ஜூன் 9, 2011 அன்று நடந்த சட்டப்பேரவை தீர்மானத்தில் தமிழக வருவாய்த்துறையையும் சேர்க்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. கச்சத்தீவில் மீனவர்களின் புண்ணிய புரவலாக கருதப்படும் புனித அந்தோணியாருக்கு அர்ப்பணம் செய்யப்பட்ட புகழ்பெற்ற புனித அந்தோணியார் தேவாலயம் ஒன்று உள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் துவக்கத்தில் தொண்டி அருகே உள்ள நம்புதாளை என்ற ஊரைச் சேர்ந்த சீனிக்குப்பன் படையாட்சி என்பவர் இந்த தேவாலயத்தை கட்டினார். Ilangai யில் இனக்கலவரம் தொடங்குவதற்கு முன் ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அந்தோணியார் ஆலய விழா நடைபெற்று வந்தது. இதற்கு தமிழகம் மற்றும் Ilangai யிலிருந்து அதிக அளவில் பக்தர்கள் சென்று வந்தனர். இரு நாட்டு மக்களும் சங்கமிக்கும் அமைதி தீவாக விளங்கியது கச்சத்தீவு. 1975 ஒப்பந்தத்துக்கு பின் Ilangai க்கு சொந்தமானது. ஒப்பந்தத்தின்படி கச்சத்தீவில் Tamilaga meenavargal தங்கி திரும்பவும் கச்சத்தீவு புனித அந்தோணியார் ஆலய விழாவில் எப்போதும் போல் கலந்து கொள்ளவும் அனுமதி அளிக்கப்பட்டது. மீன்பிடிக்க அனுமதி இல்லை என்று கச்சத்தீவு Ilangai க்கு சொந்தமானதுக்கு பின் கச்சத்தீவு விழாவுக்கான ஏற்பாடுகளை Ilangai அரசு செய்தது. ஆயினும் திருப்பலி சடங்குகளை தங்கச்சி மடம் ரோமன் கத்தோலிக்க பங்கு தந்தையர்களை செய்து வந்தனர். இந்த நிலையில் 1983ஆம் ஆண்டு Ilangai யில் ஏற்பட்ட இனக்கலவரத்தை தொடர்ந்து பாதுகாப்பு கருதி கச்சத்தீவு விழா நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் கடந்த 2002ஆம் ஆண்டு மீண்டும் கச்சத்தீவு விழா யாழ்ப்பாணம் மறைமாவட்ட பங்கு தந்தையர்களால் நடத்தப்பட்டது. 20 வருடங்களுக்கு கழித்து நடந்த விழாவில் தமிழகத்தைச் சேர்ந்த கிறிஸ்தவர்களும் கலந்து கொண்டு திரும்பினர். தொடர்ந்து கடந்த ஆண்டு வரை கச்சத்தீவு விழாவிற்கு ராமேஸ்வரம், பாம்பன் பகுதிகளில் இருந்து அதிக அளவில் பக்தர்களும் பத்திரிகையாளர்களும் சென்று திரும்பினர். 2001ஆம் ஆண்டு ஆலய விழா மார்ச் 20 அன்று இரு நாட்டு பக்தர்களின் கூட்டு பிரார்த்தனையுடன் சிறப்பாக நடந்தேறியது. கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது இந்திய Ilangai இடையே உள்ள பாக் நீரிணையில் அமைந்துள்ள இந்தியாவுக்கு உரிமையான கச்சத்தீவை Ilangai க்கு வழங்கியது குறித்தான ஒப்பந்தமாகும். இந்திய பிரதமர் இந்திரா காந்தி மற்றும் Ilangai பிரதமர் ஸ்ரீமாவோ அப்போதைய இருந்த பிரதமர்கள் பண்டாரநாயக்காவும் கையொப்பமிட்டு 8 ஜூலை 1974ஆம் ஆண்டு முதல் செயலுக்கு வந்தது கச்சத்தீவு ஒப்பந்தம். 1976ஆம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தம் என்பது ஆதம் பாலத்திற்கு தெற்கே மன்னார் வளைகுடா பரப்பு மற்றும் வங்காள வளைகுடா பரப்பு ஆகியவற்றில் இந்தியாவுக்கும் Ilangai க்கும் உள்ள கடல் உரிமைகளையும் கடல் எல்லைகளையும் வரையறுத்துக் கொள்ளும் ஒப்பந்தமாக அமைந்தது. 1976ஆம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தப்படி மன்னார் வளைகுடா பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க உரிமையல்ல என கூறினார்கள். ஆனால் கச்சத்தீவு ஒப்பந்தப்படி இந்திய மீனவர்கள் கச்சத்தீவில் மீன்பிடி வலைகளை உலர்த்தி கொள்ளலாம் என்றும் அங்குள்ள புனித அந்தோனியார் கோயில் திருவிழாவில் இந்தியர்கள் பங்கேற்கலாம் என்ற இரண்டு உரிமைகள் மட்டும் வழங்கப்பட்டுள்ளது. 1976ஆம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தப்படி மன்னார் வளைகுடா பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்க உரிமை இல்லை என சொல்லப்பட்டுள்ளது. கச்சத்தீவை Ilangai க்கு தாரை வார்த்து தரவில்லை என 2013இல் இந்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் உறுதிமொழி வழங்கியது. கச்சத்தீவு ஒப்பந்தம் செல்லாது என தமிழக அரசு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளது. கச்சத்தீவு ஒப்பந்தப்படி கச்சத்தீவு பகுதியில் இந்திய மீனவர்கள் மீன்பிடிக்கும் உரிமை இல்லை என இந்திய ஒன்றிய அரசு நீதிமன்றத்தில் உறுதிமொழி பத்திரம் தாக்கல் செய்துள்ளது. தமிழகத்தின் நலனுக்கு ஊறு விளைவிக்கும் மத்திய அரசின் செயல் குறித்து தமிழக முதல்வரும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு தமிழக மக்களுக்கும் நியாயம் கோரி கடிதமும் அனுப்பியுள்ளார். இந்த கச்சத்தீவு ஒப்பந்தம் பற்றி பல விமர்சனங்கள் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. கச்சத்தீவு ஒப்பந்தம் சட்ட ஏற்பு பெற வேண்டுமானால் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 368இன் படி இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 1இல் சட்ட திருத்தம் மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இந்திய மத்திய அரசு அவ்வாறு மேற்கொள்ளவில்லை என்று சொல்லப்படுகிறது. மேலும் இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 3இன் படி மாநில எல்லைகளை மாற்றம் பற்றி செய்யப்படும் சாதாரண சட்டம் கூட நாடாளுமன்றத்தில் இயற்றப்படவில்லை என்று கூறப்படுகிறது. 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தம் இந்திய அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது மட்டுமின்றி கடல் எல்லை குறித்த பன்னாட்டு சட்டங்களுக்கும் எதிரானது என்று பாக் நீரிணைக்கும் ஆதம் பாலத்திற்கும் இடையே உள்ள Ilangai இந்திய வரலாற்று நீர் எல்லையை வரையறுக்கும் ஒப்பந்தம் என்று சட்ட சொற்களில் குறிப்பிடப்படும் கச்சத்தீவு ஒப்பந்தம் கையெழுத்தாகிய போது 1958ஆம் ஆண்டு ஐநா சட்டம் செயலில் இருந்தது. கடல் பரப்பு குறித்த ஐக்கிய நாடுகள் அவை ஒப்பந்தம் 1958 இரண்டு நாடுகளுக்கு இடையில் கடல் எல்லையை பிரித்து கொள்ளும் போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறையும் கூறுகிறது. இரண்டு அண்டை நாடுகள் தங்களுக்கிடையே உள்ள கடல் எல்லையை வரையறுக்கும் போது தங்களுக்கிடையே இருக்கிற கடல் பரப்பை சரியாக பாதி பாதியாக பிரித்து கொள்ள வேண்டும். இரண்டு கடற்கரையிலிருந்தும் சம தொலைவில் இந்த எல்லை கோடு கிழிக்கப்பட வேண்டும். இதற்கு மாறாக எல்லை வரையறுக்கப்பட்டால் நெகிழ்ச்சி அளிப்பதாக இருந்தால் அவ்வொப்பந்தத்தில் அதற்கான சிறப்பு காரணங்கள் குறிப்பிட்டிருக்க வேண்டும். 1974 ஒப்பந்தத்தில் சமதொலைவு கோட்பாடு பின்பற்றப்படவில்லை என்றும் ராமேஸ்வரத்திற்கும் தலைமன்னாருக்கும் இடையில் உள்ள தொலைவு 30 கடல் மைல், சமதொலைவில் எல்லைக்கோடு வகுப்பதென்றால் 15 மைலில் அக்கோடு வரையறுக்கப்பட்டிருக்க வேண்டும். வரையறுக்கப்பட்டிருந்தால் கச்சத்தீவு இந்திய எல்லைக்கு உட்பட்டதாக நீடித்து இருக்கும் என்றும் பேசப்படுகிறது. ஏனெனில் இந்த கச்சத்தீவு ராமேஸ்வரத்திலிருந்து 12 கடல் மைல் தொலைவிலும் தலைமன்னாரிலிருந்து 18 மைல் தொலைவிலும் உள்ளது. இவ்வொப்பந்தத்தில் வேண்டுமென்றே சமதொலைவு கோட்பாடு மீறப்பட்டுள்ளதாகவும் சட்ட வல்லுநர்கள் கூறுகிறார்கள். ஆனால் 1974ஆம் ஆண்டு கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் சமதொலைவு கோட்பாடு மீறப்பட்டு 10 மைலுக்கு 20 மைல் என்று பிரிக்கப்பட்டிருக்கிறது. கச்சத்தீவை Ilangai யிடம் அளித்துவிட வேண்டும் என்ற நோக்கம் தவிர இந்த நிகழ்ச்சிக்கு வேற காரணம் எதுவுமே இல்லை என்றும் பேசப்படுகிறது. 1958ஆம் ஆண்டு ஐநா சட்டப்படி இதற்கு ஏதாவது சிறப்பு காரணங்கள் இருந்தால் அதனை ஒப்பந்தத்தில் எடுத்துரைத்து நிலைநாட்டியிருக்க வேண்டும். 1974 இந்திரா காந்தி சிறிமாவோ ஒப்பந்தத்தில் இவ்வாறான சிறப்பு காரணம் எதுவும் சொல்லப்படவில்லை என்றும் பேசப்படுகிறது.
கச்சத்தீவு யாழ்ப்பாண தீபகற்பத்துக்கு அருகிலுள்ள ஒரு தீவாகும். இது இந்திய தீபகத்திற்கும் Ilangai க்கும் இடையில் உள்ளது. 1974ஆம் ஆண்டு வரை இந்தியாவின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த Theevu கச்சத்தீவு ஒப்பந்தப்படி தற்போது Ilangai க்கு சொந்தமாக உள்ளது. ராமநாதபுரம் மன்னர் சேதுபதி ஆட்சி காலத்தில் அவருடைய சமஸ்தானத்துக்கு சொந்தம் என கூறப்பட்ட இந்த கச்சத்தீவு இன்று Ilangai யிடம் இருப்பது வேதனை அளிக்கிறது. தமிழர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டு கடலில் மீன்பிடிக்க கூட போக முடியாத சூழல் ஏற்பட்டு Ilangai இராணுவத்தால் விரட்டி அடிக்கப்படும் அவலமும் நடந்து கொள்கிறது. இந்த கச்சத்தீவை வைத்து தமிழ்நாட்டில் நடக்கும் அரசியல் இன்னும் நீண்டு கொண்டுதான் இருக்கிறது. என்றுதான் கச்சத்தீவுக்கு விடிவு காலம் வருமோ?